ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு ரிலீஸான Kudumba Thalaivan திரைப்படத்தின் வாசு கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள், வேலாயுதம் பிள்ளை கதாபாத்திரத்தில் எம் ஆர் ராதா அவர்கள், கதாநாயகியாக சீதா கதாபாத்திரத்தில் சரோஜாதேவி அவர்கள், சோமு கதாபாத்திரத்தில் எஸ் ஏ அசோகன் அவர்கள், செல்லப்பா கதாபாத்திரத்தில் வி கே ராமசாமி அவர்கள். ரங்கன் கதாபாத்திரத்தில் Sandow M M A Chinnappa Thevar அவர்கள், ராஜப்பன் கதாபாத்திரத்தில் ஜெமினி பாலு அவர்கள். வேலம்மா கதாபாத்திரத்தில் எம் வி ராஜம்மா அவர்கள். ராணி கதாபாத்திரத்தில் லட்சுமி ராஜ்யம் அவர்கள்.